ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம். I am that. Sri Nisargadatta Maharaj. எது வந்து போகிறதோ அதற்கு இருத்தலாகிய தன்மை என்பது கிடையாது. கேட்பவர்: நான் நீங்கள் பேசுவதை கேட்பதை விட உங்களுடன் இருப்பதற்கு வந்துள்ளேன். வார்த்தைகளில் குறைந்த அளவே சொல்ல முடியும். நிசப்தத்தில் அதைவிட அதிகமாக புரிந்து கொள்ள முடியும். மகாராஜ்: முதலில் வார்த்தைகளில், பிறகு நிசப்தத்தில். ஒருவர் நிசப்தத்தில் இருக்க பக்குவப்பட வேண்டும். கேட்பவர்: நான் நிசப்தத்தில் வாழ முடியுமா? மகாராஜ்: சுயநலமற்ற வேலை நிசப்தத்தில் கொண்டு போய் சேர்க்கும். ஏனெனில் நீ சுயநலமற்று வேலை செய்தால் உதவியை கேட்க வேண்டியதில்லை. விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் நீ மிகவும் குறைந்த அளவு வசதிகளுடன் வேலை செய்ய ஆயத்தமாக உள்ளாய். நீ மிகவும் வளத்துடனோ நன்கு ஆயத்தப்பட்டிருக்கவோ வேண்டுவதில்லை. நீ அங்கீகாரத்தையோ உதவியோ கேட்பதில்லை. வெற்றியையும் தோல்வியையும் நம்மால் அறியப்படாத ஒன்றிடம் விட்டுவிட்டு நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்கிறாய். ஏனெனில் ஒவ்வொன்றும் கணக்கற்ற காரணிகளால் தோற்றுவிக்கப்படுகின்றன. அதில் உன் செயல்பாடும் ஒன்று. இருப்பினும் மனித மனம் மற்றும் இதயத்தின் விந்தை என்னவென்றால், மனித சங்கல்பமும் அன்பும் கூடி இழுத்தால் மிகவும் நம்புதற்கரியவையும் நிகழும். கேட்பவர்: செய்கின்ற வேலை மதிப்புள்ளதாக இருக்கும்போது உதவியை கேட்பதில் என்ன தவறு? மகாராஜ்: கேட்பதற்கு என்ன தேவை இருக்கிறது? அது வெறுமனே வலிமையற்று இருப்பதையும் பதட்டத்தையும் தான் காண்பிக்கும். வேலையை செய், பிரபஞ்சம் உன்னுடன் வேலை செய்யும். சரியானவற்றை செய்ய வேண்டும் என்னும் கருத்து அறியப்படாததிலிருந்து உனக்கு வருகிறது. விளைவுகளை பொறுத்தமட்டில் அறியப்படாததிடம் விட்டுவிடு. அவசியமான செயல்களை மட்டும் செய். நீ காரண காரிய தொடர்பாகிய நீண்ட சங்கிலியில் ஒரு கண்ணி மட்டுமே. அடிப்படையில் எல்லாமும் மனதில்தான் நடக்கின்றன. ஒன்றிற்காக நீ முழு மனதுடன் உறுதியாகவும் உழைத்தால் அது நடக்கும். ஏனெனில் மனதின் செயல்பாடு நிகழ செய்வது. மெய்யில் எதுவுமே குறைவாக இல்லாமலோ எதுவுமே தேவையாகவோ இல்லை. எல்லா வேலையும் மேற்பரப்பில் மட்டுமே. ஆழத்தில் பூரணமான அமைதி இருக்கிறது. எல்லா பிரச்சனைகளும் நீ உன்னை வரையறுத்து கொண்டு அதற்குள் உன்னை அடக்கிக் கொள்வதனால் வருவது. நீ உன்னை இதுவாகவோ அல்லது அதுவாகவோ நினைக்கவில்லை என்றால் எல்லா முரண்பாடுகளும் நீங்கிவிடும். வித்தியாசங்களையும் விருப்பு வெறுப்புகளையும் விட்டுவிடு. அவ்வளவுதான். உன் பிரச்சனைகளை தீர்க்க நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் வீணானது. ஏனெனில் ஆசையால் உருவாக்கப்பட்டது. ஆசையிலிருந்து விடுதலை அடைவதால் மட்டுமே தீர்க்கப்படும். உன்னை காலத்திலும் இடத்திலும் சூழ வைத்துக் கொண்டாய். ஒரு ஆயுள் காலத்திற்குள்ளும் ஒரு உடலுக்குள்ளும் உன்னை அடக்கி கொண்டுள்ளாய்.
அதனால் வாழ்தல் மற்றும் இறத்தல், சுகம் மற்றும் வலி, எதிர்பார்ப்பு மற்றும் அச்சம் ஆகிய கணக்கற்ற வாழ்வின் முரண்பாடுகளை உருவாக்கி கொண்டுள்ளாய். பிரமைகளை விட்டு ஒழிக்காமல் உன்னால் பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியாது. கேட்பவர்: ஒரு நபர் இயல்பாகவே வரையறுக்கப்பட்டவர். மகாராஜ்: நபர் என்று ஒன்றும் கிடையாது. கட்டுப்பாடுகளும் அளவுகளும் மட்டுமே உள்ளன. இவற்றை மொத்தமே ஒரு நபரை தீர்மானிக்கிறது. நீ என்ன என்பதை அறிவதாக உணர்ந்தால் உன்னை அறிந்ததாக நினைத்துக் கொள்கிறாய். ஆனால் நீ என்ன என்பதை ஒருபோதும் அறிய அறிய மாட்டாய். எப்படி பானைக்கு உள்ளே உள்ள இடம் பானையின் வடிவம், அளவு, வாசம் ஆகியவற்றை கொண்டுள்ளதாக தெரிகிறதோ அப்படி நபர் தோற்றமளிக்கிறார். நீ என்னவாக உன்னை நினைக்கிறாயோ அப்படி இல்லை என்பதை அறிந்து கொள். உன் முழு சக்தியையும் பிரயோகித்து நீ பெயரிடப்படக்கூடியவன், விவரிக்கப்படக்கூடியவன் என்னும் கருத்தை எதிர். நீ அவ்வாறு இல்லை. உன்னை இதுவாகவோ அதுவாகவோ நினைப்பதை மறு. ஆராயாமல் கண்மூடித்தனமாக உனக்கு நீ உருவாக்கி கொண்டுள்ள துயரத்திலிருந்து வெளியேற வேறு வழி இல்லை. துக்கப்படுதல் விசாரத்திற்கான அழைப்பு. எல்லா துக்கங்களும் ஆராயப்பட வேண்டியவை. அவ்வாறு சிந்திக்க சோம்பேறித்தனப்படாதே. கேட்பவர்: செயல்பாடு மெய்யின் சாரம். செயல்படாமல் இருப்பதில் சிறப்பு எதுவும் இல்லை. விசாரத்துடன் கூட ஏதாவது செய்யப்பட வேண்டும். மகாராஜ், இந்த உலகத்தில் வேலை செய்வது என்பது கடினம். தேவையில்லாத வேலையை தவிர்ப்பது அதைவிட கடினம். கேட்பவர்: எனக்கு இவையெல்லாம் சாத்தியமில்லாததாக தோன்றுகிறது. மகாராஜ், உன்னை பற்றி உனக்கு என்ன தெரியும்? நீ மெய்மையில் என்னவாக இருக்கிறாயோ அப்படித்தான் இருக்க முடியும். நீ என்னவாக இல்லையோ அப்படித்தான் தோன்றுவாய். பரிபூரணத்திலிருந்து நீ ஒருபோதும் விலகவில்லை. சுய முன்னேற்றம் பற்றிய எல்லா கருத்துக்களும் வழக்கமானவை மற்றும் வார்த்தைகளால் ஆனவை. எப்படி சூரியன் இருளை அறியாதோ அப்படி சுயமற்றதை சுயம் அறியாது. மனம்தான் மற்றதை அறிவதால் மற்றதாகிறது. இருப்பினும் மனம் என்பது ஜீவாத்மாவை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அந்த ஜீவாத்மாதான் வேறு மாதிரி சொன்னால் அனாத்மா ஆகிறது. இருப்பினும் அந்த ஜீவாத்மா உள்ளது. மற்றவையெல்லாம் ஒரு கற்பனையே. எப்படி ஒரு மேகம் சூரியனை பாதிக்காமல் அதை மறைக்கிறதோ அப்படி யூகம் மெய்யை பாதிக்காமல் அதை மறைக்கிறது. மெய்யை அழிப்பது என்னும் கருத்தே நகைப்பிற்குரியது. எப்போதும் அழிப்பவர் அழிக்கப்படுவதை விட நிஜமானவர். மெய்தான் முடிவாக அழிப்பது. எல்லா பிரிவினைகளும் தன்னை தவிர வேறொன்று என்பதும் விரோத தன்மையும் பொய்யானவை. எல்லாமுமே ஏக ரூபம். இதுதான் ஒவ்வொரு முரண்பாட்டிற்கும் முடிவான தீர்வு. கேட்பவர்: எதனால் இவ்வளவு போதனைகள் மற்றும் உதவிக்கு பிறகும் நாங்கள் முன்னேற்றம் எதுவும் அடைவதில்லை? மகாராஜ், நாம் நம்மை தனித்தனி நபர்களாக ஒருவர் மற்றவரிடமிருந்து பிரிந்து உள்ளதாக கற்பனை செய்து கொள்ளும் வரை நம்மால் நபர் தன்மையற்ற மெய்யை புரிந்து கொள்ள முடியாது. முதலில் நம்மை சாட்சியாக உருவமற்ற காலமற்ற கவனித்து உணரும் மையங்களாக மட்டுமே அறிய வேண்டும். பிறகு மனமும் பொருளுமாகவும் இரண்டிற்கும் அப்பால் உள்ளதுமான மாபெரும் தூய விழிப்புணர்வு கடலை அறிய வேண்டும்.
கேட்பவர், நான் மெய்மையில் என்னவாக இருந்தாலும் என்னை ஒரு சிறிய தனிப்பட்ட நபராக, பல பேரில் ஒருவனாகவே உணர்கிறேன். மகாராஜ், நீ நபராக இருப்பது காலம் மற்றும் வெளியை பற்றிய மாய கருத்தால் வருவது. நீ உன்னை ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் ஒரு குறிப்பிட்ட அளவு கொள்ளவை கொள்ளளவை ஆக்கிரமித்துக் கொள்பவனாக கற்பனை செய்து கொள்கிறாய். உன் நபர்தன்மை உன்னை நீ உடலுடன் அடையாளப்படுத்திக் கொள்வதால் வருவது. உன் எண்ணங்களும் உணர்ச்சிகளும் அடுத்தடுத்து தொடர்ந்து இருக்கின்றன. அவை குறுகிய கால அளவை கொண்டிருக்கின்றன. மேலும் ஞாபகத்தன்மையினால் உனக்கு கால அளவு உள்ளதாக உன்னை கற்பனை செய்ய வைக்கின்றன. அவை உணர்ந்து அறியும் விதங்கள். ஆனால் அது மட்டும் அல்ல, உண்மையாக காலமும் வெளியும் உனக்குள் உள்ளன. நீ அவற்றிற்குள் இல்லை. காலமும் வெளியும் காகிதத்தின் மேல் எழுதப்பட்ட வார்த்தைகள் போன்றவை. காகிதம் மெய்யானது, வார்த்தைகள் வெறுமனே ஒரு வழக்கமே. உனக்கு என்ன வயதாகிறது? கேட்பவர், என் நாற்பத்தி எட்டு. மகாராஜ், எது உன்னை நாற்பத்தி எட்டு என சொல்ல வைக்கிறது? எது உன்னை நான் இங்கு இருக்கிறேன் என்று சொல்ல வைக்கிறது? யூகத்தால் பிறக்கும் பேசும் வழக்கம் பழக்கம் மனம் காலத்தையும் வெளியையும் உருவாக்கி அதன் சொந்த உருவாக்கங்களையே மெய் என்று எடுத்துக்கொள்கிறது. எல்லாமும் இங்கேயே இப்போதே இருக்கின்றன. ஆனால் நாம் அதை பார்ப்பது இல்லை. உண்மையாக எல்லாமும் என்னுள் இருக்கின்றன, என்னால் இருக்கின்றன, வேறு ஒன்றும் இல்லை. வேறு என்னும் கருத்தே ஒரு பேரழிவு, ஒரு பேரிடர். கேட்பவர், நபர் தன்மை படுத்திக் கொள்வதற்கும் காலத்திலும் இடத்திலும் சுய அடக்கப்படுத்திக் கொள்வதற்கும் என்ன காரணம்? மகாராஜ், இல்லாத ஒன்று காரணத்தை கொண்டிருக்க முடியாது. தனிநபர் என்று ஒன்றும் கிடையாது. அனுபவத்தை அடிப்படையாக கொண்டு பார்த்தாலும் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றிற்கும் காரணம் என்பது வெளிப்படை. ஒவ்வொன்றும் உள்ளவாறே உள்ளன. ஏனெனில் முழு பிரபஞ்சமும் உள்ளவாறே உள்ளது. கேட்பவர், இருப்பினும் நபர்தன்மை ஒரு காரணத்தை கொண்டிருக்க வேண்டும். மகாராஜ், நபர்தன்மை எவ்வாறு வருகிறது? ஞாபகத்தால். தற்பொழுது கடந்ததுடனும் அதை எதிர்காலத்திற்கு விரிப்பதாலும் அது இருக்கிறது. உன்னை கடந்த காலமும் எதிர்காலமும் இல்லாதவனாக கன நேரமே இருப்பதாக நினை. அப்போது உன் நபர்தன்மை கரைந்துவிடும். கேட்பவர், நான் என்பது மிஞ்சாதா? மகாராஜ், மிஞ்சுவது என்பது பொருந்தாது. நான் என்பது எப்போதும் பசுமையாக இருப்பது. நீ இருப்பதற்கு ஞாபகம் வைத்திருக்க வேண்டியதில்லை. நீ எதையும் அனுபவப்படுவதற்கு முன் இருத்தல் என்னும் உணர்வு இருக்க வேண்டும். தற்போது உன் இருத்தல் அனுபவத்தோடு கலந்துள்ளது. உனக்கு என்ன தேவை என்றால் அனுபவங்களின் சிக்கல்களிலிருந்து இருத்தலை விடுவிப்பதே. ஒருமுறை நீ தூய இருத்தலை இது அல்லது அதுவாக இல்லை என்று அறிந்து கொண்டால் நீ அனுபவங்களிலிருந்து அதை பிரித்து விடுவாய். மேற்கொண்டு பெயர்களிலும் வடிவங்களிலும் சிக்கிக் கொள்ள மாட்டாய். நபர்தன்மையின் ஆதாரமே சுயத்தை குறுக்கிக் கொள்வதுதான். கேட்பவர், நான் எப்படி பிரபஞ்சமயமாவது?
மகராஜ், நீ பிரபஞ்சமயமானவன்தான். நீ என்னவாக உள்ளாயோ அப்படி மாற உனக்கு தேவையும் இல்லை. உன்னால் மாறவும் முடியாது. குறிப்பிட்ட ஒன்றாக இருப்பதாக உன்னை கற்பனை செய்வதை மட்டும் நிறுத்து. எது வந்து போகிறதோ அதற்கு இருத்தலாகிய தன்மை கிடையாது. அதன் தோற்றத்திற்கு அது மெய்யை சார்ந்து இருக்கிறது. ஒரு உலகம் இருக்கிறது என்று உனக்கு தெரியும். ஆனால் உலகத்திற்கு உன்னை தெரியுமா? எல்லா அறிவும் உன்னிலிருந்து எல்லா இருப்பவைகளாகவும் எல்லா ஆனந்தமாகவும் பிரவகிக்கிறது. நீதான் சாசுவதமான மூலம் என்று அறி. எல்லாவற்றையும் உன்னுடையது என்று ஒப்புக்கொள். அப்படியான ஒப்புதல் தான் உண்மையான அன்பு. கேட்பவர், நீங்கள் சொல்வதெல்லாம் மிகவும் அழகாக தெரிகின்றன. ஆனால் எப்படி ஒருவர் அதை வாழும் வகையாக மாற்றுவது? மகாராஜ், வீட்டை விட்டு வெளியேறாமலே வீட்டிற்கு நீ வழி கேட்கிறாய். தவறான கருத்துக்களை ஒழி, அவ்வளவுதான். சரியான கருத்துக்களை சேகரிப்பதும் உன்னை எங்கும் கொண்டு போய் சேர்க்காது. வெறுமனே கற்பனை செய்வதை நிறுத்து. கேட்பவர், அது அடைகின்ற சமாச்சாரம் அல்ல, புரிந்து கொள்கின்ற ஒன்று. மகாராஜ், புரிந்து கொள்ள முயற்சிக்காதே. நீ தவறாக புரிந்து கொள்ளாமல் இருந்தாலே போதும். விடுதலைக்கு உன் மனதை சார்ந்திருக்காதே. மனம்தான் உன்னை பந்தப்படுத்தி இருக்கிறது. முற்றிலுமாக அதை கடந்து செல். ஆரம்பமற்றது காரணத்தை கொண்டிருக்க முடியாது. நீ யார் என்பதை அறிந்து பிறகு மறக்கவில்லை. ஒரு முறை அறிந்தால் பிறகு மறக்க முடியாது. அறியாமைக்கு ஆரம்பம் கிடையாது, ஆனால் முடிவு இருக்கலாம். யார் அறியாமையுடன் இருப்பது என்று விசாரம் செய். பிறகு அறியாமை கனவு போல கரைந்துவிடும். உலகத்தில் நிறைய முரண்பாடுகள் உள்ளன. அதனால்தான் நீ இணக்கத்தையும் அமைதியையும் தேடுகிறாய். இவற்றை நீ உலகத்தில் காண முடியாது. ஏனெனில் உலகம் குழப்பத்தின் குழந்தை. ஒழுங்கை கண்டுபிடிக்க நீ உனக்குள் தேட வேண்டும். நீ ஒரு உடலில் பிறந்த பிறகுதான் உலகம் உருவாகிறது. உடல் இல்லை என்றால் உலகம் இல்லை. முதலில் நீ உடலா அல்லது என்ன என்று விசாரி. உலகத்தை புரிந்து கொள்வது பிறகு வரும். கேட்பவர், நீங்கள் சொல்வது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் தன்னை உலகத்தில் இருப்பதாகவும் தான் உலகத்தால் ஆனதாகவும் கருதும் தனிநபருக்கு இது எந்த விதத்தில் பிரயோஜனம்? மகாராஜ், லட்சக்கணக்கானவர்கள் ரொட்டி சாப்பிடுகிறார்கள். ஆனால் சிலர் மட்டுமே கோதுமையை பற்றி அறிவார்கள். கோதுமையை பற்றி தெரிந்தவர்களால் தான் அதை மேலும் சிறப்பாக்க முடியும். அதை போல சுயத்தை பற்றி அறிந்தவர்களால் தான், உலகத்தை அதற்கு அப்பால் பார்த்தவர்களால் தான் அதை முன்னேற்ற முடியும். சாதாரண மனிதர்களுக்கு சுயம் அறிந்தவர்களை பற்றிய மதிப்பு அளவற்றது. ஏனெனில் அவர்கள்தான் மீட்சிக்கான ஒரே நம்பிக்கை. உலகத்தில் உள்ள ஒன்றால் அதை காப்பாற்ற முடியாது. நீ நிஜமாகவே உலகத்தை காப்பாற்ற அக்கறை கொண்டிருந்தால் அதை விட்டு வெளியே வர வேண்டும்.
கேட்பவர், ஆனால் ஒருவர் உலகத்திலிருந்து வெளியே வர முடியுமா? மகாராஜ், யார் முதலில் பிறந்தது, நீயா உலகமா? நீ உலகத்திற்கு முதலிடம் கொடுக்கும் வரையில் அதனால் கட்டுப்பட்டவன். சிறிது கூட சந்தேகம் இல்லாமல் உலகம் உன்னில் உள்ளது, நீ அதில் இல்லை என்று அறிந்து கொண்டால் நீ அதற்கு வெளியில் வந்து விடுவாய். உன் உடல் உலகில் உள்ளது, உலகத்தால் ஆனது என்பது வாஸ்தவம். ஆனால் நீ அதனால் குழம்பவில்லை. எல்லா சமய சாஸ்திரங்களும் உலகம் தோன்றுவதற்கு முன் தோற்றுவித்தவர் இருந்தார் என்று சொல்கின்றன. தோற்றுவித்தவரை யாருக்கு தெரியும்? தோற்றுவித்தவருக்கு முன்பே எது இருந்ததோ அது அதுதான் உன்னுடைய சொந்த சொரூபம். எல்லா உலகங்களுக்கும் அதை தோற்றுவித்தவருக்கும் ஆதாரம். கேட்பவர், நீங்கள் சொல்வதெல்லாம் இந்த உலகம் எங்களுடையது உருவகம் என்னும் யூகத்தினால் பிணைக்கப்பட்டிருக்கின்றது. நம் தனிப்பட்ட அகஎண்ணம் சார்ந்த உலகத்தில், நம் புலன்களாலும் மனதாலும் ஏற்படுத்தியுள்ள உலகத்தில், நாம் ஒவ்வொருவரும் தன் சொந்த உருவகத்தால் ஆன உலகத்தில் வாழ்கிறோம் என்பது. இந்த தனிப்பட்ட உலகங்கள் ஒன்றை ஒன்று ஒருபோதும் தொடர்பு கொள்வதில்லை. அவை அவற்றின் மையத்தில் உள்ள நான் என்பதிலிருந்து எழும்பி அடங்குகின்றன. ஆனால் கண்டிப்பாக இந்த தனிப்பட்ட உலகங்களுக்கு பின்னால் ஒரு சாதாரணமான புறவயப்பட்ட உலகம் இருக்க வேண்டும். அந்த தனிப்பட்ட உலகங்கள் எல்லாம் புறவயப்பட்ட உலகத்தின் வெறும் நிழல்களே. நீங்கள் எல்லோருக்கும் பொதுவான அந்த மாதிரியான புறப்பொருளுக்குரிய உலகம் இருப்பதை மறுக்கிறீர்களா? மகாராஜ், மெய் என்பது அகம் சார்ந்ததோ புறம் சார்ந்ததோ அல்ல. அது மனமோ பொருளோ அல்ல. அது காலமோ இடமோ அல்ல. இந்த பிரிவினைகள் எல்லாம் ஏற்பட ஒரு விழிப்புணர்வுள்ள தனிப்பட்ட மையத்தை கொண்டுள்ள ஒருவர் தேவை. ஆனால் மெய் என்பது எல்லாமும் ஒன்றுமில்லாததும் ஒன்று சேர்ந்த மொத்தமும் விடுபட்டவையும் நிறைந்ததும் காலியானதும் முற்றிலும் முறையானதும் தீர்க்கமாக குழப்பமானதும் ஆகும். நீ அதை பற்றி பேச முடியாது. ஆனால் அதில் உன்னை இழக்கலாம். மெய்யே எந்த ஒன்றுமே இல்லை என்று நீ மறுத்தாலும் மறுக்க முடியாத ஒன்று மிஞ்சும். நீ அந்த மிஞ்சும் ஒன்றோடு இருக்கும்போது அந்த மிச்சம்தான் நீ மறுத்த எல்லாமுமே என்று அறிவாய். ஞானத்தை பற்றிய எல்லா பேச்சுக்களும் அறியாமையின் குறியீடுகளே. மனம்தான் தனக்கு தெரியாது என்றும் பிறகு தெரிந்து கொண்டதாகவும் கற்பனை செய்து கொள்கிறது. பிறகு தன்னை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து தன் உயர்வை பற்றி பறைசாற்றுகிறது. மெய்யிற்கு இந்த முரண்பாடுகள் எதுவும் தெரியாது. கடவுள்தான் உருவாக்குபவர் என்னும் கருத்து கூட தவறு. என்னுடைய இருத்தல் வேறு ஏதாவது ஒன்று இருப்பதாலா? நான் இருப்பதால் எல்லாமும் இருக்கின்றன.
கேட்பவர், அது எப்படி? குழந்தை உலகத்தில் பிறக்கிறது. உலகம் குழந்தைக்குள் அல்ல. உலகம் பழமையானது, குழந்தை புதியது. மகாராஜ், குழந்தை உன் உலகத்தில் பிறந்துள்ளது. இப்போது நீ உன் உலகத்தில் பிறந்துள்ளாயா அல்லது உன் உலகம் உனக்குள் தோன்றியுள்ளதா? பிறப்பது என்பது உன்னை மையமாக வைத்து சுற்றிலும் ஒரு உலகத்தை ஏற்படுத்துவது. ஆனால் நீ உன்னை எப்போதாவது உருவாக்கி உள்ளாயா அல்லது யாராவது உன்னை உருவாக்கி உள்ளார்களா? ஒவ்வொருவரும் தனக்காக ஒரு உலகத்தை உருவாக்கி கொண்டு சொந்த அறியாமையினால் சிறைப்பட்டு அதில் வாழ்கிறார்கள். அந்த சிறையின் மெய்த்தன்மையை மறுப்பதுதான் ஒருவர் செய்ய வேண்டியது. கேட்பவர், எப்படி விழித்த நிலை விதை வடிவில் தூங்கும்போது இருக்கிறதோ அப்படி பிறந்தபோது குழந்தை உருவாக்கும் உலகம் அது பிறப்பதற்கு முன்பே இருக்கிறது. யாருடன் அந்த விதை இருக்கிறது? மகாராஜ், யார் பிறப்பிற்கும் இறப்பிற்கும் சாட்சியாகவும் ஆனால் பிறப்போ இறப்போ இல்லாமலும் இருக்கிறாரோ அவரிடம் அவர் மட்டுமே உருவாகுதலின் விதை மற்றும் மிச்சம். மனதிற்கு அப்பாற்பட்டதை மனதிடம் உறுதிப்படுத்த சொல்லாதே. எளிய அனுபவம் ஒன்றுதான் செல்லத்தக்க அத்தாட்சி. தொடரும். ஓம்.